வணக்கம், welcome to சுவை 6. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா கொத்தவரங்காய் பொரியலுங்க. ரொம்ப ஈஸியாக செய்யலாம், டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. நார் சத்து நிறையா இருக்குது அதில். இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிட்டோம், கடுகு சேர்த்திக்கலாம், உளுந்தம்பருப்பு கடலப்பருப்பு சேர்த்திக்கலாங்க, சீரகம் 2 சேர்த்திக்கலாம். எப்போவுமே நான் தாளிக்கிறதுக்கு இந்த மாதிரி தான் சேர்த்துவேன். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு ரெசிபி, ஆனால் அளவாக தாங்க சாப்பிட்ணும். இந்த கொத்தவரங்காய் பொரியல் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் அடிக்கடி இருக்காது, ஆனால் எப்போவாவது இருக்குங்க. நிறைய சாப்பிட்டா கேஸ் ப்ராப்ளம் வரும்பாங்க, அதனால் அளவாக சாப்பிட்ணும். அப்புறம் உங்களுக்கு இது வந்து அதிகமாக செய்ய மாட்டோம், ஆனால் செய்யாமல் இருக்க மாட்டோம். ஏன்னா ஒவ்வொரு காய்கறியிலையுமே ஏதோ ஒரு சத்து இருக்குங்க, நமக்கு தெரியாது. அதனால் எல்லா காய்கறியுமே முடிஞ்ச வரைக்கும் சேர்த்திக்க தான் பார்ப்போங்க. 1 2 பிடிக்கலினா அவாய்ட் பண்ணுவோங்க. அந்த மாதிரி தான் எங்கள் வீட்டில் சமைப்போம். இப்போ பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் பச்சை மிளகா சேர்த்திக்கலாம். சின்ன வெங்காயம் பச்சை மிளகா சேர்த்திட்டோம். இது வதக்கி விட்டுறலாம். கொத்தவரங்காயை சின்ன சின்னதாக அரிஞ்சிருக்கிறேங்க. கொத்தவரங்காய் வந்து வாங்கும்போது முத்தக்காயாக வாங்கக்கூடாதுங்க. கொஞ்சம் அப்படி வாங்கிட்டோம்னாலுமே பிஞ்சு காயில் தான் பொரியல் செய்யணும், அப்போ தான் நல்லா இருக்குங்க. பிகினர்ஸாக இருந்தால் தெரிஞ்சுக்குங்க. இதுவுமே நான் வந்து சொல்லி தான் தெரிஞ்சுக்கிட்டேங்க. பார்த்திங்கன்னா இப்போ வந்து சேர்த்துக்கிறோம் கொத்தவரங்காய். சின்ன சின்னதாக அரியணுங்க, அப்போ தான் டக்குன்னு வேகும். இது கொஞ்சம் வேகறதுக்கு டைம் எடுக்குங்க. அதனால் சின்ன சின்னதாக அரிஞ்சோம்னா அவரைக்காய் பொரியல்லாம் இருக்க மாதிரி சீக்கிரம் வந்துடும். அது நான் குக்கரில் தான் செய்வேங்க. ரெண்டே ரெண்டு விசில் தாங்க. எந்த காய்கறினாலும் 2 விசில் தான் விடுவேன். பார்த்திங்கன்னா நல்லா வதக்கி விட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி, கொஞ்சமாக தண்ணி வச்சுக்கலாம். இப்போ வந்து உப்பு சேர்த்திக்கிறோம். உப்பு வந்து அளவாக சேர்த்திக்கலாங்க. இந்த பொரியல் பார்த்திங்கன்னா சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம், சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். சாம்பார் கூட சாப்பிடும்போது நல்லா இருக்குங்க. சாம்பார், ரசம் இதுக்கெல்லாம் சாப்பிட்லாம். இப்போ வந்து நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றிக்கலாங்க. தண்ணி வந்து ஒரு 3/4 டம்ளர் ஊற்றினா போதுங்க. ரெண்டே ரெண்டு விசில் போதும். சீக்கிரம் செஞ்சிடலாங்க. கொஞ்ச நேரம் ஒரு 10 நிமிஷம் போதுங்க இந்த பொரியல் செய்யறதுக்கு. இந்த மாதிரி எல்லா பொரியலுமே ஈஸியாக தான் எங்கள் வீட்டில் செய்வோம். இப்போ ஒரு சின்ன டம்ளரில் 3/4 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கிறோம். இனி வந்து ஒரு கிளறு கிளறி விட்டு மூடி வச்சிடலாங்க. மூடி வச்சுட்டு 2 விசில் வந்தால் பொரியல் ரெடி ஆயிருங்க. கொஞ்சம் தண்ணி இருக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது மூடி திறந்துட்டு விசில் போனதுக்கப்புறம் மூடி திறந்துட்டு பார்க்கும்போது கொஞ்சம் தண்ணி இருக்கும். அதை வற்ற வச்சு தேங்காய் துருவல் சேர்த்துட்டு நல்லா ட்ரை பண்ணி எடுத்துட்டோம்னா பொரியல் ரெடி ஆயிருங்க. மல்லித்தழை போட்டுக்கலாம் இருந்துச்சுன்னா, இல்லைனாலும் பரவாயில்ல, நல்லா தான் இருக்குங்க. இப்போ மூடி வச்சிட்டோம். விசில் போட்டு விட்டாச்சு. ரெண்டே ரெண்டு விசில் தாங்க. அருமையாக டேஸ்டான கொத்தவரங்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஈஸியான ரெசிபீஸ் பார்க்கணுன்னா என்னோடய சுவை 6 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய இல்லத்தரசி கோலம், ஈஸி கலர் கோலம் சேனலையும் பாருங்கள். அது கோலம் சேனலுங்க. விலாகும் கொடுப்பேன். இதுலேயே ஏதாவது விலாக் வருங்க, பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.